திருச்சியில் இருநூற்று தொண்ணூறு கோடி ரூபாயில் கட்டப்படவுள்ள கருணாநிதி நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து முதலமைச்சர் மு க stalin வீடியோ கான்பரன்ஸ் வழியே அடிக்கல் நாட்டினார். இந்த நூலகமானது ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் சதுர அடி பரப்பளவில் ஏழு தளங்களுடன் இருநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்படவுள்ளது. புத்தகங்கள் மற்றும் இ புத்தகங்கள் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வாங்கப்படவுள்ளன. அதற்கான தொழில்நுட்ப சாதனங்கள் ஐந்து கோடி ரூபாயில் வாங்கப்படவுள்ளன. கட்டடத்தின் தரைத்தளத்தில் கலையரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கான படிப்பறைகள், காத்திருப்போர் அறை, விஐபி அறைகள் மற்றும் தகவல் அளிக்கும் வசதிகளும் இருக்கும். ஐஜி மற்றும் டிஐஜி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுடன் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக டிஜிபி சங்கர் ஜிவால் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அப்போது மாநிலம் முழுவதும் ரவுடிகள் எத்தனை பேர் சிறையில் உள்ளனர், ஜாமீனில் வெளிவந்துள்ள ரவுடிகள் எத்தனை பேர், வெளிமாநிலங்களுக்கு சென்றுள்ள ரவுடிகள் குறித்த விவரங்களை சேகரித்து உடனடியாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார். அத்துடன் ரவுடிகள் குறித்து உளவு போலீசார் தகவல் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் எஸ்ஐக்களுக்கு முதலில் மெமோ கொடுக்க வேண்டும். அலட்சியமாக செயல்பட்டது உறுதி செய்யப்பட்டால் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். அதேபோல ரவுடிகள் கண்காணிப்பு குழு மற்றும் ஒருங்கிணைந்த குற்றப் புலனாய்வு பிரிவு போலீசார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். தமிழக அரசு தொடக்க கல்வித்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து அலுவலகங்களிலும் பணிபுரியும் இஸ்லாமியர்கள் மாலை நான்கரை மணிக்கு அலுவலகத்தை விட்டு வெளியில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்து தொடக்க கல்வி நிர்வாக இயக்குநர் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், தொடக்க கல்வி இயக்ககம் மற்றும் இயக்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலகம் மற்றும் வட்டார கல்வி அலுவலகங்களில் பணிபுரியும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பு இருக்கும் நாட்களில், அதாவது வரும் முப்பத்து ஓராம் தேதி வரை தினமும் மாலை நான்கரை மணிக்கு அலுவலகத்தில் இருந்து வெளியில் செல்ல அனுமதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பாமகவினர் குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கூறிய ஒரு கருத்து முதலமைச்சர் மு க stalin தலையிட்டால் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் கூறிய கருத்து பாமகவினரை புண்படுத்தும் வகையில் இருக்கும் என்ற காரணத்தால் அவற்றை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று பாமகவைச் சேர்ந்த ஜி கே மணி கூறினார். அப்போது அவையில் இருந்த முதலமைச்சர் எழுந்து ஜி கே மணி கூறியதை ஏற்று அதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்றார். அதைத் தொடர்ந்து பேரவைத் தலைவர் அப்பாவு அந்த கருத்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுவதாக அறிவித்தார். நிகழ் நிதியாண்டில் பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கான இறுதி துணை நிதிநிலை மதிப்பீடுகளை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேரவையில் சமர்ப்பித்தார். இது தொடர்பாக அவர் தாக்கல் செய்த நிதி மசோதா குரல் வாக்கெடுப்பு மூலமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறுகலான சாலைகளில் மினி பேருந்துகளை காட்டிலும் சிறிய ரக வாகனங்களை இயக்க ஆலோசித்து வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.
அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் சாகுபடி பரப்பு அதிகரித்துள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். விவசாயிகள் கேட்பதற்கு முன்னே கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகின்றன. அதிமுக ஆட்சியில் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டங்களைத்தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி போராட்டங்கள் நடத்தி கொண்டிருந்தவர்கள் வாழ்வில் வசந்தம் ஏற்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளில் ஐந்து புள்ளி மூன்று ஐந்து கோடி விவசாயிகள் தனிப்பட்ட முறையில் அரசின் பயன்களை பெற்றுள்ளனர் என்றும், நெல்லுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் குவிண்டாலுக்கு கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்தோம். இப்போது இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய் கொடுத்து வருகிறோம். விரைவில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கொடுப்போம். பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஐந்தாயிரத்து இருநூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்றும், அதனால் முப்பது லட்சம் விவசாயிகள் நான்கு ஆண்டுகளில் பயன்பெற்றுள்ளனர் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். ஒரு கால பூஜை திட்டத்தில் கூடுதலாக இணைக்கப்பட்ட ஆயிரம் கோவில்களுக்கான மானியத்தை முதலமைச்சர் மு க stalin வழங்கியுள்ளார். இதற்கான நிகழ்ச்சி சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். வீடுகள், அலுவலகங்களுக்கு விநியோகிக்கப்படும் இருபது லிட்டர் குடிநீர் கேன்களை ஐம்பது முறைக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது என்று உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் இருபது சதவீதத்திற்கு அதிகமாக கீறல்கள், அழுக்கு நிறைந்த குடிநீர் கேன்களை மறு பயன்பாட்டிற்கு உபயோகிக்க கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பேருந்து பயண அட்டைகளை ஜூன் முப்பதாம் தேதி வரை பயன்படுத்தலாம் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள் உள்ளிட்டவர்களுக்கான கட்டணமில்லா பயண அட்டைகளை இணையதளம் வழியாக உடனுக்குடன் பெறுகின்ற வசதியை தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை வழியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை செயல்படுத்த போதிய கால அவகாசம் தேவைப்படுவதால் ஏற்கனவே பயனாளிகள் பயன்படுத்தி வரும் மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை செல்லத்தக்க கட்டணமில்லா பயண அட்டைகளை ஜூன் முப்பதாம் தேதி வரை மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டித்து பயணிகள் சிரமமின்றி பயணம் செய்யும் வகையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மா வீட்டில் கடந்த பதினான்காம் தேதி நிகழ்ந்த தீ விபத்தின் போது அந்த வீட்டில் உள்ள ஓர் அறையிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்டதாக பல்வேறு ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகின. தீ விபத்து நேரிட்ட போது பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான பணக்கட்டுகள் எரிந்து நாசமானதாகவும் கூறப்படுகிறது. அவர் வீட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவில் பணம் இருந்ததும் தெரியவந்துள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் யஸ்வந்த் வர்மா வீட்டில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுவது தொடர்பாக இந்திய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவிடம் டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி கே உபாத்யாய் அறிக்கை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது.